It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து இன்றைக்கி காலையில் ஷேர் பண்ண ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே அதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குற விதமாக திரும்பவும் வந்து இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்து ஷேர் பண்ணி அதை ஒரு மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன மேட்டர் அப்படிங்கிறத டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து வெளியிட்ட அந்த ஒரு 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 கோரிக்கை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத காட்டுறேன். இதுதான் வந்து அவர் வெளியிட்டிருந்தது. பல நல்ல படங்களை தவறாக விமர்சித்து கொள்ளும் திரு ப்ளூ சட்டை மாறன் போன்ற சிலருக்கும் இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை என நம்பி ரோமியோ போன்ற நல்ல படங்களை கொண்டாடாமல் தமிழ் சினிமாவை குறை சொல்லும் அறிவுஜீவிகளுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு, என் அன்பு மக்களே, ரோமியா ஒரு நல்ல படம், போய் பாருங்கள் புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைசியாக வந்து ரோமியோவை அன்பே சிவம் ஆக்கிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அன்பே சிவம் ரிலீஸ் ஆனப்போ அது பெருசாக போகலை. பட் இப்போது அந்த படத்தை பயங்கரமாக எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா ப்ளூ சட்டை மாறன் வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்காரு. அந்த ரிவ்யூவில் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப ஆஷா சொல்லுவார். அந்த மாதிரி தான் இந்த படத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் வந்து இந்த படத்தில் வந்து ரோமியோ படத்தில் எடிட்டிங் வேறு வந்து நம்ம விஜய் ஆண்டனி வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு எஃபோர்ட்டை அப்ரிஷியேட் பண்ணலாம். பட் இருந்தாலும் அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம், ஸோ அந்த எடிட்டிங் பண்ணும்போது வேறு யாராவது நம்மளோட நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அதை தூக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களே இப்போ எடிட்டிங்கில் வந்து இறங்கிடுறாங்க அப்படின்லாம் வந்து சொன்னது வந்து யாருக்காக இருந்தாலும் ஹர்ட் ஆகும். அதனால தான் வந்து அதை பார்த்துட்டு வந்து விஜய் ஆண்டனி அவர்கள் இப்படி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி ரிலீஸ் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ சட்டை மாறன் கண்டினியூவாக வந்து ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு இப்போ வரையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவை குறை சொல்லும் அறிவுஜீவிகளுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் விஜய் ஆண்டனி சொன்னதை வந்து ரெஃபர் பண்ணி, ரத்தம் கொலை ரோமியோ ஹேட்ரிக் ஃப்ளாப் தந்தும் நாங்கள் தான் அனுதாபம் தெரிவிக்கணும், இவர் ஏன் காமெடி பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து போஸ்ட் போட, அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து இன்னொரு போஸ்ட், சமூக சமீபத்தில் வந்த ரத்தம் கொலை மட்டுமல்ல பல ஃப்ளாப்களை தந்தவர், எப்படியாவது இந்த ஒரு படத்தை ஓட்டிவிட வேண்டிய கட்டாயம், ஆகவே முதலிரவில் மனைவி சரக்கடிக்கும் போஸ்டரை வைத்து வித்தியாசமான பப்ளிசிட்டி செய்தார், ஆனாலும் மக்கள் கண்டுகொள்ளவில்லை, இப்போது விமர்சகர்களை விமர்சகர்களை பிராண்டி வருகிறார், அடுத்து சக்ஸஸ் மீட் வைங்க, தமாஷா இருக்கும், முதல்ல கொஞ்சமாவது நடிக்க கற்றுக்கோங்க, இயக்குனர் எடிட்டர் வேலையில் தலையிட்டு படத்தை காலி பண்ணாதீங்க, உங்கள் படம் நல்ல படம்னு மக்கள் சொல்லணும், அப்புறம் தப்பு தப்பாக ப்ரமோஷன் ஐடியா தர்ற அல்லக்கைகளை விரட்டி விடுங்க, உங்களை மாதிரி அப்பாவிகளை அவங்க அழகாக மொட்டை அடிச்சிருவாங்க, மண்டபத்திரம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சினிமா ரசிகர்களே தரம் தாழ்ந்த விமர்சகர்களுக்கும் விமர்சன விஷ கிருமிகளுக்கும் ப்ளூ சட்டையின் ரோமியோ ரிவ்யூவை புறக்கணிப்பீர். அலை கடல் என திரண்டு ரோமியோ ஓடும் தியேட்டரை நிரப்புங்கள். இப்படிக்கு தற்போதைய தற்போதைக்கு திருந்திய ப்ளூ சட்டை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் இன்னும் ட்ரிகர் பண்ணுற மாதிரி நிறைய போஸ்ட் வந்து கண்டினியூஸாக வந்து போட்டுட்ருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் காலையிலேருந்து அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு மோதல் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.